விஜயகாந்த் நடித்த எண்பத்தி இரண்டாவது படம் நல்லவன். விஜயகாந்த் என்ற நல்லவனுக்காக பிரபல தயாரிப்பாளர் கலைப்புலி தானு கதை, திரைக்கதை, வசனம் எழுதி பாடல்கள் எழுதிய திரைப்படம் நல்லவன். இந்த படத்தை கலைப்புலி தானுதான் தயாரித்தார். கேப்டன் விஜயகாந்த் முதல் முறையாக எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் நடித்த படம் நல்லவன்.
இசை சந்திரபோஸ், ஒளிப்பதிவு S T Vinayagam.
Editing R Vittal, C Lancy, நடனம் புலியூர் சரோஜா, சண்டை பயிற்சி சூப்பர் சுப்பராயன். கலைப்புலி எஸ் தானு எழுதிய இரண்டு பாடல்கள் இந்த படத்தில் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனது. வெற்றி மேல வெற்றிதான் நம்ம கையில, வெள்ளிக்காசு என்றுமே நம்ம பையில, வான்மேகம் அது பூ தூவும் என்கின்ற இந்த இரண்டு பாடல்களும் அந்த காலகட்டத்தில் சூப்பர் ஹிட் ஆனது. நல்லவன் படத்தின் கதை என்ன, அதன் சுருக்கம் பார்ப்போம் வாருங்கள். சர்வதேச கடத்தல் கும்பல் வெளிநாட்டில் இருந்து வைரம் கடத்தி வருகிறது. அது கஸ்டம்ஸ் கலெக்டர் பொன்னிக்கு ராதிகாவுக்கு தெரிந்து அவர்களை பிடிக்க முயல்கிறார். அவர்கள் தப்பிக்க முயல அங்கு வரும் அட்வொகேட் குருவின் விஜயகாந்தின் தம்பி ராஜா, அவரும் விஜயகாந்த் தான், அந்த கடத்தல் கும்பலை பிடிக்க உதவுகிறார். அட்வொகேட் குருவிற்கும் பொன்னிக்கும் திருமணம் நடக்கிறது. ராஜா பொன்னியின் பி ஏ ராதாவை வாணி விஸ்வநாத்தை காதலிக்கிறார். ராஜா ஒரு போட்டியில் கலந்து கொள்வதற்காக காஷ்மீர் செல்கிறான். போட்டியில் வெற்றி பெற்று திரும்பும் போது அவனை குரு என்று நினைத்து சர்வதேச கடத்தல் கும்பலின் தலைவன் விக்ரம் கிட்டி கடத்தி சென்று பத்து லட்சம் ரூபாய் என்ன ஆயிற்று என்று கேட்கின்றான். ராஜா ஒன்றும் புரியாமல் என்ன பணம் என்று கேட்க, குரு டான்சர் மஞ்சுவை கத்தியால் குத்துவது போல் உள்ள ஒரு போட்டோவை காண்பிக்கிறான். இதை போலீசில் கொடுக்காமல் இருக்கத்தான் பணம் கேட்கின்றேன், சொல் எப்போது கொடுப்பாய் என்கிறார். போட்டோவில் இருப்பது தன் அண்ணன் குருதான் என நினைத்த ராஜா விரைவில் தருவதாக ஒப்புக்கொண்டு அங்கிருந்து வந்து குருவை விசாரிக்கிறார். ஒருவன் மஞ்சுவை கத்தியால் குத்திவிட்டு ஓட தான் காப்பாற்ற போன போது போட்டோ எடுத்து வைத்துக்கொண்டு மிரட்டுவதாக குரு சொல்லுகிறார். ஆனால் டான்சர் மஞ்சு உயிரோடு இருப்பதை ராஜா கண்டுபிடித்து போலீசில் ஒப்படைக்க, போலீஸ் விக்ரமின் ஆளாக இருப்பதால் வில்லனின் ஆளாக இருப்பதால் அவளை அவனிடம் வில்லனிடம் ஒப்படைக்கிறது. இவள் உயிரோடு இருந்தால் பிரச்சனை என்று தெரிந்து வில்லன் அவளை கொன்று விடுகிறான். குருவின் மனைவிதான் பொன்னி என்பது விக்ரமுக்கு வில்லனுக்கு தெரிந்ததும் குருவை கடத்தி வைத்துவிட்டு தான் வைரம் கடத்தும் போது மாட்டியவர்களை பற்றிய ஃபைலை பொன்னியிடம் இருந்து எடுத்து வருமாறு ராஜாவிடம் கேட்கின்றான். ராஜாவும் பொன்னியும் காஷ்மீர் போலீசின் உதவியோடு வில்லன் விக்ரமை பிடித்து குரு குற்றவாளி இல்லை என்று நிரூபிக்கிறார்கள். அண்ணன் குற்றவாளி இல்லை என்று தம்பி விஜயகாந்த் நிரூபிக்கின்றார். இதுதான் அண்ணன் தம்பிக்குள்ள அந்த பாசத்தையும் அழகான நேசத்தையும் காதலையும் விஜயகாந்தின் காதல் காட்சிகளும் டூயட் காட்சிகளும் அமர்க்களமான பாடல் காட்சிகளும் படத்திற்கு பலம் சேர்த்து. எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் விஜயகாந்த் நடித்த முதல் படம் இதுதான். குரு ராஜா என்ற இரட்டை வேடங்களில் மாறுபட்ட நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தார் விஜயகாந்த். சண்டை காட்சியிலும் அவர் தூள் கிளப்புவார் என்று உங்களுக்கே தெரியும். சூப்பர் சுப்ராயன் அமைத்த சண்டை காட்சி மிக விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக சீட்டின் நுனியில் உட்கார்ந்து பார்க்கும் அளவில் பரபரப்பாக இருந்தது. அந்த காஷ்மீர் சண்டை காட்சிகளும் காஷ்மீரில் நடக்கின்ற அந்த டூயட்டும் ரசிக்க வைக்கின்றன. நல்லவன் வாழ்வான் என்பதே இந்த படத்தின் கதை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.